இந்த மேட்ச்சை யாராலையும் மறக்க முடியாத மேட்சுங்க. ஐம்பத்தி ஏழு ரன்னுக்கு ஆறு விக்கெட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் டக்குன்னு இன்னொரு விக்கெட் வேறு விழுந்துருச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ரொம்ப தடுமாறிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேறு இன்னொரு விக்கெட்டு, ஐம்பத்தி எட்டுக்கு ஏழு விக்கெட்டு, ஐம்பத்தி ரெண்டு பாலுக்கு வந்து தொண்ணூற்றி ஒரு ரன் அடிக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் தான் தலையோட ருத்ர தாண்டவத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. போட்டு பொல பொல பொலன்னு எல்லா பாலையும் பொழந்திருப்பார். எங்கே போ பால் மாட்டினாலே சிக்ஸு தான். மாட்டினாம வேணால் போனால் வந்து ஒய்டு அது மாதிரி தான் இருக்குமே தவிர அவர் பேட்டில் மாட்டின எல்லா பாலும் கண்ணாபின்னான்னு அடிச்சிட்டு இருந்தார். இந்த விக்கெட்டு அஸ்வினோட விக்கெட்டும் அதுக்கப்புறம் வந்து விழுந்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒம்பது விக்கெட்டு வந்துடும். லாஸ்ட்டு ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ரன்னுக்கு மேலே அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல வந்து அவரும் கண்ணாபின்னான்னு அடித்து சிக்ஸு ஃபோர் மாதிரி தான் அடிச்சிட்ருப்பார். லாஸ்ட்டு ஒரு பாலுக்கும் திருப்பி ஒரு நாலு ரன் அடிச்சிடுவார். எட்ஜில் வந்து தான் வந்து தோற்றுருக்கும். இந்த மேட்ச் வந்து சரியான மேட்சுங்க. ஆனால் என்ன ஒன்று இதில் முன்னாடியே விக்கெட்லாம் லாஸ் ஆனதெல்லாம் சிஎஸ்கே வந்து இந்த மேட்ச்சை வந்து தோற்றுருச்சு. டோனி வந்து கடைசி வரைக்கும் போராடினாப்புல, ஆனால் ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஆனால் நான் அந்த மேட்ச் வந்து சரியான மேட்ச்சு.